Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. ஹைதராபாத்தில் இருக்கிற புகழ்பெற்ற சுதா கார்கள் அருங்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கோம். உலகத்திலேயே புதுமையான மற்றும் வின்டேஜ் வாகனங்களுக்கான ஒரே மியூசியம் இதுதான் சொல்கிறாங்க. நிறைய சுவாரஸ்யமான மற்றும் வித்தியாசமான கார், பைக்குன்னு பார்த்து ரசிக்கலான்னு கேள்விப்பட்டேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வேர்ல்டுலேயே பெரிய சைஸ் மோட்டர் பைக்லேருந்து மினியேச்சர் சைஸு காரு, பைக்கு அப்படின்னு அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களையும் Handmade அண்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் செய்து வச்சுருக்காங்க. ரொம்ப மைன்யூட்டாக அழகாக செய்திருக்காங்க. இதெல்லாம் தன்னுடைய சொந்த தயாரிப்பில் செய்தவருடைய பெயர் கே சுதாகர் யாதவ். இவர் சின்ன வயசுலேருந்து தனது பொழுதுபோக்குக்காக இதுபோல் கார்கள், வண்டிகள் இதெல்லாம் செய்து வச்சிருக்கிறார். இவர் செய்து வைத்தது எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தில் மியூசியமாக இங்கே திறந்து வச்சிருக்காரு. Cycle train, handbag, three wheel, speed fifty kilometre, engine hundred C C, design year two thousand twelve, time taken fourteen மந்த்ஸ்ன்னு போட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு பொருட்களுக்கும் எப்படி செய்தார், எவ்வளோ ஸ்பீடு, ஒர்க்கிங் கண்டிஷன் பற்றியெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. High heel shoe, lipstick, sofa car, இதுவும் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அங்கே பாருங்கள், பிரிஞ்சால் இருக்குது. சின்ன சின்ன bike, cycle, western toilet model car, six seater cycle car, orange, football, globe, helmet, இப்படி விதவிதமாக செய்து வச்சுருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரிப்பாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி டீச்சர்ஸ் எல்லாம் விளக்கமாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பசங்களும் நோட்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. நாம் டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களையுமே இது போல் செய்து வச்சுருக்கிறத பார்க்க முடியுது. வாங்க அடுத்த செக்ஷன் போய் பார்ப்போம், இன்னும் என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், கப்பன் சாசர் காராம், அதுவும் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது கேக் கார், ஒரு ஆள் உள்ளே போய் உட்காந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரியான ஒரு கேக்கு கார் செஞ்சு வச்சுருக்காங்க. சூட்கேஸ் கார் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஷூ கார் அடுத்தது அங்கே பாருங்கள், அங்கே இருக்குல்ல, அதுதான் ஷூ கார். இது எரேசர் காராம். அடுத்ததாக புக்கு கார் போட்டிருக்காங்க. Engine fifty C C, speed thirty kilometre per hour, making வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன். அந்த புக்குக்கு அடுத்ததாக இருக்குது பாருங்கள், கேமரா கார். அடுத்தது ஷார்ப்பனர் கார். இது பார்த்திங்கன்னா ஒரு டால் டால் கார். அவங்க யூஸ் பண்ண ஜுவல்ஸ்லாம், அதாவது பேங்கிள், ரிங்கெல்லாம் வச்சு ஒரு கார் மாதிரி செஞ்சுருக்காங்க. Computer car, laddu car. அடுத்தது இப்படிலாம் செய்ய முடியுமான்னே தெரியல.
Single tyre cycle.
அடுத்தது இங்கே பாருங்கள், சிவலிங்கம் கார், கிரிக்கெட் பேட், அதுவும் கார் தான். பஸ், அதாவது மாடி பஸ், டபுள் டக்கர் பஸ்ஸோடைய காராக செஞ்சு வச்சுருக்காங்க. Cricket ball, football, basket ball எல்லாமே காராக மேக் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வின்டேஜ் கார் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மோரிஸ் மைனர் கார். புகழ்பெற்ற பழைய காலத்து மாடல் கார்கள் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல தெரியல. கார் பிரியர்கள் வந்தாங்கன்னா விரும்பி பார்ப்பாங்க. வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா ஹைதராபாத்தில் இருக்கிற சுதா கார் மியூசியத்துக்கு தாங்க வரணும். இது எல்லாமே பார்க்கலாம், ஆனால் சேல் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், Fiat thousand hundred C C nineteen ninety one model. அடுத்தது ட்ராக்ஸ் ஜீப். இந்த மாதிரி கார்களெல்லாம் பழைய சினிமாலையும் இங்கிலீஷ் மூவிலையும் தான் பார்த்துருக்குறேன். இப்போ தான் நேரில் பார்க்குறேன். வின்டேஜ் கார் மியூசியம் போட்டிருந்தாங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இங்கே பாருங்கள், ரோல்ஸ் ராய் கார் ஹேண்ட்மேடாக செய்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கு. அரிதாக காணப்படுகிற எல்லா விதமான காரு பைக்கும் இங்கே வந்தால் பார்க்க முடியுது, டீட்டெயிலும் தெரிஞ்சிக்க முடியுது. Hindustan ten model year nineteen forty seven அழகாக செஞ்சுருக்காங்க. அதே மாடலை சின்னதாக மினியேச்சராகவும் செய்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக லோட்டஸ் சாரட் கார், கல்யாணத்துக்கு ஊர்வலத்துக்கு எடுத்துகிட்டு போகிற கார் மாதிரி இருக்குது. பைக்கு, காரு இது மேலெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இங்கே வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அதோடு மட்டுமில்லை, நிறைய தெரிஞ்சிக்கவும் முடியும். இங்கே பாருங்கள், ஹைதராபாத்தில் இருக்க பூரி ஜெகநாதர் டெம்பிளை மாடலாக வச்சு கார் செய்து வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம்பெற்ற பெரிய உயரமான சைக்கிள். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ஃபீட்டு. அதே போல் உலகத்திலே சின்ன சைஸ் சைக்கிளையும் இங்கே செய்து வச்சுருக்காங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, கிட்ஸு இவங்களோட வந்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியாது. வாரத்தில் எல்லா நாட்களும் திறந்துருக்கும். எதுக்கும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. டிக்கெட் நேரில் போன பிறகு வாங்கிக்கலாம். கார் பார்க்கிங் வசதி இருக்குது. உள்ளேயே ஒரு டீ ஸ்டால் இருக்குது. எல்லாமே அங்கே கிடைக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டுமே சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.